குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். பயோமெட்ரிக் கைரேகை சம்பந்தமான ஒரு முக்கிய செய்தி வெளியாக வந்திருக்கு. அந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் மாந்திரிகம் பில்லி சூனியம் செய்த பெண் அதிரடி கைது. அடுத்து குவைத் போக்குவரத்து போலீசார் சட்டத்தை மீறிய 6 நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் கைரேகை எடுக்கப்படாவிட்டால் குவைத் அமைச்சகம் தொடர்பான அனைத்து பரிவர்த்தனைகளும் நிறுத்தப்படும் என குவைத் உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. குவைத் அப்ளிகேஷனான சஹேல் அப்ளிகேஷன் மற்றும் மெட்டா தளத்தின் மூலமாக அப்பாயின்மெண்டை முன்பதிவு செய்துவிட்டு சம்பந்தப்பட்ட பயோமெட்ரிக் மையத்துக்கு செல்லுமாறு குவைத் அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. பயோமெட்ரிக் கைரேகை எடுப்பதற்கான காலக்கெடு குவைத் குடிமக்களுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதியும் குவைத்தில் இருக்கும் வெளிநாட்டு நபர்களுக்கு டிசம்பர் 30ஆம் தேதியும் நீட்டிக்கப்பட்டுள்ளது என்று குவைத் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் பெரிய தொகை வாங்கி கொண்டு மாந்திரிகம் மற்றும் சூனியம் செய்து வந்த பெயர் குறிப்பிடாத நாட்டைச் சேர்ந்த சுமார் 70 வயது பெண் ஒருவரை குவைத் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். குவைத்தில் இது போன்ற மாந்திரிகம் மற்றும் சூனியம் செய்வது சட்டப்படி குற்றமாக கருதப்படுகிறது. அடுத்த செய்தி, லண்டனில் இருந்து சிங்கப்பூர் சென்ற சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் 73 வயதான பிரிட்டிஷ் பயணி பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அந்த விமானத்தில் பயணித்த 30 பேர் காயமடைந்ததாகவும் அந்த விமானத்தில் மொத்தம் 211 பயணிகள் மற்றும் 18 விமான ஊழியர்கள் இருந்தார்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதேபோல் துபாயில் இருந்து மும்பைக்கு வந்த எமிரேட்ஸ் விமானம் தரை இறங்கும் போது பறவை கூட்டத்தின் மீது மோதியதில் சுமார் 40 பறவைகள் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் நேற்று குவைத் போக்குவரத்து போலீசார் நடத்திய சோதனையில் 3 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு 6 நபர்களை கைது செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சொல்லி சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.